வேடந்தவாடியில் அருள்மிகு கூத்தாண்டவர் இருநூற்று மூன்றாம் ஆண்டு தேர் திருவிழா எட்டாம் நாள் முன்னிட்டு பெண்கள் பொங்கல் வைத்து வீதி உலா வந்து சாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் அடுத்த வேடந்தவாடி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கூத்தாண்டவர் ஆலயத்தில் இருநூற்று மூன்றாம் ஆண்டு தேர் திருவிழா முன்னிட்டு எட்டாம் நாள் திருவிழாவான அம்மன் பிறப்பு நிகழ்ச்சியில் பெரிய கவுண்டர் வகையறா பெண்கள் ஒரே சீருடையில் பெண்கள் அணிந்து வந்து பொங்கல் வைத்து ஊர்வலமாக வந்து சாமி தரிசனம் செய்தனர். ஆண்டுதோறும் ஸ்ரீ கூத்தாண்டவர் தேர் திருவிழாவை முன்னிட்டு மாட வீதி வழியாக ஊர்வலமாக வந்து சாமிக்கு படைத்தல், பெண் அழைப்பு நிகழ்ச்சி, திருநங்கைகளுக்கான தாலி கட்டும் நிகழ்ச்சி மற்றும் அழகிப் போட்டிகள் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்று தேர் திருவிழா மிக விமரிசையாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு தேர் திருவிழா முன்னிட்டு எட்டாம் நாள் நிகழ்ச்சியான அம்மன் பிறப்பு நிகழ்ச்சியில் பெரிய கவுண்டர் வகையறா சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே சீருடைகள் அணிந்து பொங்கல் வைத்து ஊர்வலமாக வந்து சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி விழா குழு தலைவர் இளஞ்செழியன் தலைமையில் நடைபெற்றது.